இந்த சுத்தங்க கூடுங்கடா ஓடுங்கடா.
சமர்.
ஆ
பெரிய சமர். இந்தா இந்தா இந்தா.
இங்கே இங்கே.
அங்க
கேட்டுத்தாரு தம்பி.
ஓ
வாழைப்பழம் மஞ்சள் கலரா இருக்கு.
ஓ நம்ம அட்டா சரி மதியம் தான் வந்தீங்கண்ணே. இங்கே டே இங்கே ஆடு.
எவ்வளோ குத்துப்பட்டு
என்ன சோதனையப்பா.
அடுத்தது மஞ்சள்.
உங்களுக்கு வணக்கம் மற்றும் ஒரு காலம் சந்திக்கல சந்தோஷம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாலப்பழமும் வீரப்பழம் ஆயிரத்துக்கு வாகூர்வட்டை என்ற இடத்துல வந்து முதலாம் நாள் தங்கி நிற்கும். அந்த இடத்துல வந்து பாலப்பழமும் வீரப்பழமும் ஆயிரத்துக்கு அப்புறம் அந்த காணொலியை தான் வந்து பார்க்க போகிறீங்க. தொடர்ச்சியாக வந்து காணொலியை பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பாருங்க. அப்போ தான் ரெகுலராக நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் உயர்த்தம் கேமரா இதில் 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 நல்லா இல்லையா? அதுக்கு உயராதுண்ணே.
வாழைப்பழம் இல்லையே.
தற்பொழுது நாங்கள் மிதிவடி காட்டுக்குள் பாலைப்பழம் தேடி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடன் இணைந்து சடாமுனி சித்தர் விசோ அவர்களும் ஆமாங்கே எட்டி பறித்து கொண்டிருக்கிறார். சாமி
இங்கே தான் அதுல ஒன்றும் இல்லை.
நீ ஏன்டா அதுக்குள்ள நிச்சா?
காட்டுறா இங்கே ஆடு.
எவ்வளோ குத்துப்பட்டு
கொஞ்சத்துக்குள்ள புட்டிச்சுத
அது பெரிய கணக்கில்
குத்து பட்டுத.
குத்துப்படுத்த கண்ணில் குத்துப்படுத்த
ஓ இல்லை இல்லை
நெஞ்சில்
குத்துருத. அப்போ கீழுக்கு என்ன விரிங்க வேணும் எல்லாரும். இந்த மரத்துல நான் மாஞ்சி
பக்கத்து வீட்டுக்காராங்க.
கூத்து கிடக்கு. அதை தடுத்த வேண்டாம் கிடக்கு. தடுத்து போனாக்கி
பாலப்பழத்துக்கு அங்கால போகணும்.
அது கூட அந்த கரப்ப கரப்பக்கம் போகணும்.
பா பாலத்துக்கு அங்கால பாலத்துக்கு அங்கால.
காலை அந்த அங்கதி
என்ன முடியாம ஒரு
ம் தண்ணி எடுத்து வந்தவன குடித்தவனவன
ஆறு தண்ணி இருக்கு. நான் அது
வந்து கொடுத்தா நம்ம வீட்டு அங்கே கொண்டு வரா.
முக்காவாசி முடிச்ச நீ தான் பிசவன்.
வீட்டுக்காரர்கள் ஒரு அடிக்க மாட்டாங்களே.
அதுக்கு தான் இந்த பெரிய
வெற்றிகரமாக வீரப்பழம் வாஞ்சாச்சு. இப்போ பாலப்பழம் ஆயிரத்துக்கு அப்புறம் பதுங்கல் காட்டுக்குள்ளே
இவாங்க நீங்களும் இதை ரெண்டு வச்சு போடுங்க. என்னடா
உடலாட உண்டரியோ மாவாட.
இந்த மாதிரி வராது. விடத்து விடத்தை வராது ஜனங்கள். இதுக்குள்ள இங்கே படுக்கிற சொல்லல பிறவைக்கு அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற வாட்டிக்கிறோங்க மடத்தை.
என்ன சோதனையப்பா.
அடுத்தது மஞ்சப்பழம் பெரு.
இப்போ உங்களுக்கு சிவத்த பழம் தந்திருக்கி. இப்போ நீங்கள் வடிவா நல்ல ஒரு இஞ்சி பிளேன் ஊற்றி தந்தோடனே குடிச்சிட்டு நாங்கள் போய் மஞ்சப்பழத்தோட வருவோம்.
மஞ்சப்பழம் என்றால்
மஞ்சப்பழம் என்றால் அதுதான் சுவையான பாலப்பழம். இந்த தலையிலெல்லாம் சாப்பிட்டு வச்சிக்கிற
பாலப்பழம்.
இங்கே எங்கே என்ன நீங்கள் எங்கே என்ன சாப்பிட்டாலும் இப்படி தான் மாதிரி துப்பிரிக்கான் பறந்துக்கு படைக்கு உங்களுக்கு.
யார் அம்மா செய்தது? பார்க்க வேலையே இந்தாங்க சாப்பிடுங்க.
இவன் திசாந்தனா தான் அடிக்கும் அது. அதுக்குள்ளே திசாந்தன் யாரை கொடுத்து தான் கொண்டு வந்து
எனக்கு கொஞ்சம் கொடுக்கலாமே.
எல்லாம் முடிக்கலாம்.
திசாந்தன் கொண்டு வந்தானே போய் தான் அவளத்தை இது அங்கால எங்களும் கூட கொண்டு போய்
ஆறுதெல்லாம் முடிக்கலாம். அது முடிஞ்சிடும்.
இதை விளக்க நம்ம கூட தெரியப்பட அள்ளி இருக்கணும்.
அள்ளி சாப்பிடல சுவாமி. அதில் வந்து கம்புகள், கடிகள், இலைகள் எல்லாம் இருக்கின்றது.
கட்டைகள் கம்புகள்
கட்டைகள் ஆகவே அள்ளியம்
அள்ளி அமுக்குங்கள்.
அஞ்சு வந்து ஆட்கள் இடையாத இடையாத
வந்து பெருமத்து கூடுவது
இல்லைன்ட்டு
அதே எடுத்தாண்டா.
சோறு வியாபாரம் சாப்பிடலான்ற உண்மை அந்த கதை.
வீரப்பழம் தான் எனக்கு.
வீரப்பழம் சோறு, வீரப்பழம்
ஆ வீரப்பழம் வீரப்பழம் சோற மாதிரி விரும்பி சாப்பிடுவேன்.
நீங்க அதான் உங்களுக்கு விருப்பம். ஆ விரும்பி சாப்பிட்றோம்.
ம்
தெரியுமா அந்த மாண்ட போட்டோல போட்டோ
ஓ
எடுக்கிறதுக்காக உங்களுக்கு ஒரு கோப்பி.
உங்களோட உடம்புல மனசுல இருக்கிறவே
மனசில் இருக்கிறது என்ன? இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே கொஞ்சம் சொல்லுங்க. உடம்பில் இருக்கிற உடம்பில் இருக்கிற வேதனை சரி, மனசில் இருக்கிற அப்ப என்ன கொஞ்சம் பக்கெட் பண்ணி தாங்கடா. வீட்டை கொண்டு போ, வீட்டை கொண்டு போய் பாவிப்போம்.
மனவேதனை சொல்றேன் நீங்க.
இல்லை அது சொன்னேன் இப்போ அப்போ வீட்டை கொண்டு போகிறோம் கொஞ்சம் தூரம்.
தண்ணி என்ன
உட உடம்புண்டா மனமும் சேர்ந்ததாண்டா உடம்பு.
இல்லை மனம் சேராது உடம்புக்குள்ள.
மனவேதனையை போக்குறதுக்கு இந்த கோப்பியை குடிச்சிங்கன்னா அந்த மனவேதனை போகும்.
அப்படியா?
அதுக்காகத்தான் சொன்னேன்.
அப்போ நான்
உங்களோட மனசுல ஆயிரம் வேதனை இருக்கு.
அப்போ கொஞ்சம் பக்கெட் பண்ணுவோம். என்ன
பக்கெட் பண்ணி கொண்டு போற வேதனை இல்லை,
எனக்கு ஒரு ஒரு கிலோ பார்சல்
மனவேதனை ஒரு
மன மனவேதனைக்கு மனவேதனைக்கு நிவாரணி விற்காங்க ஓடியாம ஓடியா.
பக்கெட் பண்ணி கொண்டு போற வேதனை இல்லை.
இங்கே சீரி நல்ல பிஸ்னஸ் தெரியுமா அது.
மனவேதனை
ஒரு சின்ன ஒரு ஸ்டோல் ஒன்று போட்டு போட்டு வச்சோம்னா மன மனவேதனைக்கு வந்து மருந்த நிலை போட்டால் ஒரு நாள் அடிக்கிறவளம் இது
ஒன்று ஒரு நாள்ல தூக்கிட்டு போயிடுவாங்க.
அந்த எப்படி பிடிச்சேன்னு பார்த்தீங்களா?
இது இந்த கொரோனா copy, corona copy, corona copy.
இதை நம்ம ஒரு தரம் அங்கே
எங்களுக்கு என்ன சாரையில்ன்றது முக்கியம் இல்லை, சுடுதான்றா முக்கியம்.
வெட்டையில் வந்து கேட்டான்
அளவான சீனி
அதான் அளவான சீனி, அதான் படி, அதான் வேணும் எங்களுக்கு.
தாங்கள்.
உங்களுக்கு என்ன இது இல்லை தூதுவளை,
உடம்புக்கு
அப்பா கோபி மணக்கு ஓம அதான் பேல
துளசி, ஆ
உடம்புக்கு
முடக்கத்தான்
முடக்கத்தான், அசமதாகம், சின்ன சீரகம்.
முடக்கத்தானே முடக்கத்தானே போடுறா.
ஓ முடக்கத்தான் அந்த காலுக்கு முடங்காலுக்கு உங்களுக்கு
சின்ன சீரகம்.
தெரியும் தெரியும், சட்டப்படி சாமான் நாரி வருத்தத்துக்கெல்லாம் படி
நோவெடுக்கிறது சட்டப்படி சாமான். சின்ன சீரகம், மல்லி, வேர்க்கொம்பு எல்லாம் போதும். வேற என்ன நான் போட்ட?
எல்லாம் சூடான சாமான கிடக்கு.
மொசு மொசுக்கியா ரெண்டா உங்களோட தொண்டைக்கு இருக்கிற சளியை இறக்குறதுக்கு மொசு மொசு.
மொசு மொசுக்க மொசு மொசுக்க கடிக்கும் பாவிக்கிறானே, கடி கடிக்கு கண் கடிக்கலாம்.
ஓ மொசு மொசுக்கு அது போடுறவங்க சளியலையெல்லாம் வெட்டும் அது.
ஆ அது வேளாண்.
ஓ ம் அதெல்லாம் போட்டு உங்களோட இந்த வேர்க்கொம்பெல்லாம் போட்டு உங்களோட உடம்புல இருக்கிற வேதனை
அனைத்து பாத யாத்திரிகர்களுக்கும் ஒரு அறிவித்தல், மனநோய் வருத்தத்திற்கு தீ
மனநோய் வருத்தின வருத்தத்துக்கு இல்லை, மன வேதனை வருது.
மனவேதனை வருத்தம் கூடாத, அது வேற மாதிரி பேர் வேணா.
மனநோய் மன நோய் என்ன வேற மாதிரி போயிடும்.
ஓகே, அது அப்படி இல்லை, அழிச்சு விடுங்க.
ஆ
மனவேதனைக்கு அரிய ஒரு மருந்து இங்கே கொடுக்கப்படுகின்றது. அனைத்து பக்தர்களும் வந்து பெற்றுக்கொள்ளுமாறு தலைமையிடம் கேட்டுக்கொள்கின்றோம். ஒரு கப்பின் விலை ஆயிரத்தி ஐநூறு ரூபாய். வேணுமானாக்கள் வந்து பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம்.
வேணும் எனக்கு சர்க்கரையை வடி பொக்கெட்டுக்கு வை என்னண்டா.
இந்த இது போகிறான், இது போகிறான், பாவா. எந்த பக்கம்
இதால போகணும். அந்த
வேற போகிறேன் பின்னுக்கு.
ஒரு ஒரு தான் கவனிச்சு வந்து
டேய் இங்கே வேற கால்ற சைஸில் பார்த்தியே குழு மாட்டுற. தற்பொழுது நாங்கள் வந்து பாலைப்பழம் தேடி காட்டுக்குள் போய் கொண்டிருக்கின்றோம். எங்களுடன் இணைந்து சதுர்சன் அவர்கள் மட்டக்களப்பிலிருந்து இணைந்திருக்கின்றார். அவன் இப்போ நம்மளோட சாமிமார் இப்போ நம்மளை மதித்து வருவாங்களா வழியை மறைச்சி? எனக்கண்டா இதுக்குள்ளே யானைகள் தண்ணி குடிக்கிறதுக்கு வரதுக்கு ஒரு அறிகுறிகள் இருக்கு. இங்கே வேறு பிசோ என்னடா முதலையா மாடா?
நான் இங்கெல்லாம் தண்ணி
டேய் யானையும் கூட காட்டு மாடா நம்ம மோசமானது. அங்கே வாங்க பாப்போமா. அட இவனோட போய் கடைசியாக ஓடையும் மேலாடா நமக்கு. இங்கே யாரு இதெல்லாம் வந்து மிருகங்கள் வந்து போகிறதுக்குரிய வழித்தடங்கள் தான் அது. ஆ யானோட கால் தடம் இங்கே வேறு. அதான் சொன்னேன், இதுக்குள்ளே கிடந்து எங்கே கிடந்து யானை வருது வரியா. யானோட கால் தடங்களை பேர்
வால் வால் தடம் தண்ணிக்கு போவாங்க, அங்கே கிட்ட போவாங்க தண்ணிக்கு.
தள்ளுறா. நாங்கள் வந்து ஒரு ஆபத்தான காட்டுக்குள்ளே போய் தெரிக்கணும்னு சொன்னால் நாங்கள் பாருங்க உங்களுக்கு முதல்ல வந்து ஓண்டா வாழலாம் பிரட்டி அடிச்சிட்டு இங்கே வேறு குட்டி முதல்ல போலண்ணே இங்கே வேறு.
ஏ பெரிய சாமர், பெரிய சாமர்.
ஆ
இந்தா இந்தா இந்தா
இங்கே வேறு இங்கே வேறு விட்டுண்டு விளையாடி இருக்குது கிடந்து.
அங்க அதப்ப
இங்கே வேறு
அதப்ப இதர்ரா இதான் முதலோட கக்கா.
எது முதல்ல பீயை காட்டுற பாருங்க, காஞ்சி வீட்டு.
டேய் வாடா, நீ நீ வேற உன்னை வேற கூட்டிட்டு வந்தது நாங்கள் எவிடத்தை நிற்கிறதுன்னு தெரியா.
என்ன பிஏ கிளப்புறாங்களே.
யானை குணம்
யானை போயிருக்க அங்கே குழுவா போயிருக்க என்னடா?
குட்டி குட்டி தான் வளர்த்துருக்காங்க.
போனா
தாய் யானை, அம்மா யானை,
அப்பா யானை, தாத்தா யானை
பிள்ளை யானை எல்லாம் போய்
கள்ளி மரம்
தெரியுது. அதுக்கால போனதையும் கண்டுதான் சரியா சிக்கல். நம்ம இந்த போவோம் படத்திறன் இந்த சுத்தங்க கூடுங்கடா ஓடுங்கடா. இதுக்கால குழுமா இதுக்காக இதுக்காக நம்ம அப்போ வந்தது, நம்ம அப்போ வந்து அதே இடத்துக்கு வந்திருக்கோம்.
தலைவர்
இப்போ நாங்கள் ஒரு அடர்ந்த காட்டு பகுதிக்குள்ளே போய் கொண்டிருக்கோம். இதுக்குள்ளே வந்து யானை, சிங்கம், சாரி சிங்கம் இல்லை, சிறுத்தை போன்ற ஆபத்தான மிருகங்கள் எல்லாம் இருக்கிற ஒரு காடு. அதை விட ஆபத்தாக வந்து மிதிவடி நிறைய இருக்கிற காடு. சரி
அப்படி பண்ணுவீங்களா?
ம் எல்லாம் அப்லோடெல்லாம் ஊருக்கு போய் தான். இப்போ இந்த தண்ணியெல்லாம் கடந்து தான் நாங்கள் வந்து அங்கால பக்கம் போக போகிறோம். இப்போ வாட்டாவை கையில் எடுத்து போகிறோம். நல்லா
ஆனா சிரிக்கணும்.
சிரிக்கணும், இல்லாட்டி இன்னும் அடுத்த தரம் கூட்டிட்டு போக மாட்டோம்.
எனக்கு வாழைப்பழம் தர மாட்டீங்களா?
எக்ஸிட்.
வாழைப்பழத்துக்காக மட்டும்தான் வந்திருக்கீங்க.
இதான் நம்மளோட டியூன் சரியா? தொலைஞ்சு போனீங்கடா
என்னது யானை வந்து என்ன தூக்கி போட்டு மிதிக்கும்.
குக்கு கொண்டோணும். போங்க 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 போங்க. ஏறுங்களா? நீங்கள் ஏறலையா?
பயப்படல.
சரி. கல்லாத்தானா கொக்கா பாம்பு கிடக்கும் ஐயா. ஏனண்டு கேட்கையல் உங்களுக்கு பின்னுக்கு வந்தால் நான் தான் படுவேன் போல இருக்கு. நல்லா கம்புல பிடிச்சி பிடிச்சி விட்றாரு, மோத்துக்கு அடிக்கிறது. இங்கே
தம்பி ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ பாஸ் பண்ண.
ஆ
வாளிக்குள்ள ஆயிங்க வாளிக்குள்ள
ம் பாருங்க.
என்ன
தொப்பி என்னம்மா தேவையில்லையா?
குழுவாக வரபடி அப்படி இது பெரிய கூட்டம் தான் போயிருக்கீங்க.
ஆ தனியாக வந்தாங்க.
பெரிய வார நம்ம மனம் வரும்.
ஆ
மணி வரும் முதல், அதுக்கப்புறம் ஓசை வரும்.
ஆ ஆ.
ஆசை கொண்ட
வந்து கடைசியாக நம்மளை வந்து காட்டு மாடு போனன்றானு தண்ணிக்குள்ளே சத்தம் எல்லாம் கேட்குது. யானை வந்தால் ஓடுவான் ஓட்டம். ஆ இந்தா குழு மாடு போயிருக்கு. இந்தா வேறு.
இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் ஆக்களோட வாரான் இப்போ நான்.
ஆ ஆறு தானே நீ
ம்
நீ உனக்கு இருபது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸா? எனக்கு பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். ஆனால் அம்மா அட்டா சரி மதியம் தான் வந்தீங்கண்ணா.
மதியம் தான்
இங்கே வேறு. டேய் விது டேய் கனதூரம் போகிறேல்ரா. சாய் கேட்குற சத்தங்கள்லாம் சாய் சாய் சத்தமாக கிடக்குது.
இப்படி வந்து அம்மா செய்தால போயிருக்கேன்.
இங்கே ஏது கடை போயிருக்கு பார்த்தியா? தண்ணி குடிச்சிட்டு திரும்பி பாரு. டேய் யானை வந்து போயிருக்கிறா. முதலானது கிடந்தது தண்ணிக்குள்ளே பாஞ்சது.
தம்பி வாழைப்பழம் மஞ்சள் கலராக இருக்கு.
ஓ ஓ
அதை சாப்பிட்டு பார்த்தேன்,
நல்லா இல்லையா?
நல்ல ருசியாக இருக்கு தம்பி.
ருசியா இருக்கியா?
ம்
பாலப்பழமாக இருக்கா இல்லாட்டி?
சட்டியா வாழைப்பழம் மாதிரி இருக்கு.
பாலப்பழம் பாலப்பழமாக தான் இருக்கும். வாழைப்பழமாக இல்லை
இது வாழைப்பழம் மாதிரி இல்லை, வாழைப்பழம் வாழைப்பழம் மாதிரி இருக்கு.
இல்லை தானே? அப்போ ஒரிஜினல் காத்தான்குடி ப்ராடக்ட் இல்லை, ஒரிஜினல் கல்லாத்து ஜாமான்,
காத்தாங்குடையும் இல்லை, வாகரையும் இல்லை. ஒரிஜினல் ஒரிஜினல் கல்லா இருக்கு.
ஒரிஜினல் கல்லார். அந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம்.